ஆ, அதாவது ஒவ்வொரு பள்ளிகள்ல எனக்கு வந்து ஐவேளை தொழுகைக்கு பிறகு நம்ம வந்து கூட்டு துவா ஓதுறோம்.
ம்
ஆனா வந்து காபால மட்டும் வந்து ஏன் வந்து ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு வந்து கூட்டு துவா ஓதுறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன காரணம்? ஏன் அவங்க வந்து கூட்டு துவா ஓதுறது இல்லை? அதுக்கு விளக்கம் தேவை.
ஓகே, விளக்கம் தருவார்கள் ஹஜ்ரத்.
பொதுவா இப்போ கூட்டு துவா என்ற வார்த்தை நமக்கு மத்தியில பிரயோகிக்கப்படுகிறது. ஒருவர் துவா செய்ய மற்றவர் ஆமீன் சொன்னா அதுக்கு பேர் கூட்டு துவா அப்படிங்கிற வார்த்தை நமக்கு மத்தியில சொல்லப்படுகிறதே தவிர இப்படி ஒரு பேரு இஸ்லாத்துல கிடையவே கிடையாதுங்க. குர்ஆனிலும் கிடையாது, ஹதீஸிலும் கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு கூட்டு தொழுகை அப்படிங்கிறோம், ஜமாஅத்து சலாத்துல் ஜமா அப்படிங்கிறோம். சலாத்துல் ஜமாத்துங்கிற வார்த்தையில இருக்கிறது கூட்டு தொழுகை. இப்போ கூட்டு துவா என்பதுக்கு ஏதாவது வார்த்தை இருக்கிறதா? அரபி மொழிய வார்த்தையே கிடையாதுங்க. யார்கிட்ட வேணுமாலும் கேளுங்க, இந்த கூட்டு துவா கூட்டு துவான்னு சொல்றீங்களே, அதுக்கு என்னங்க அரபியில சொல்றதுன்னு கேளுங்க, கிடையவே கிடையாது. காரணம் என்ன? அப்படி ஒன்னே இல்லை. அதுதான் என்பதுதான் உண்மையாகும். அப்போ ஒரு ஆளு துவா ஓதி மற்றும் ஆமீன் சொன்னா கூட்டு துவா என்பது நாம் பேர் வைத்துக் கொண்டது, நாம பேர் வைத்துக் கொண்டதே தவிர ஷரியத்தில் அந்த பேர் இல்லை. இவங்க என்ன இப்படி ஒரு பேர் வச்சவங்க என்ன நினைக்கிறாங்கண்டா, ஒரு ஆள் துவா ஓதுறாரு, இன்னொரு ஆமீன் சொல்றாரு, இது ஒரு ஒரு சடங்கு. நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல அவர்கள் தொழுததுக்கு பின்னால துவா செய்து சஹாபா மக்கள் ஆமீன் சொன்னாங்களா? இல்லை இல்ல. அப்புறம் நம்ம என்ன செய்ய எப்படி செய்யலாம் என்று அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். இப்படி கேள்வி வர காரணமே இந்த ஆமீன் என்று நாம் சொல்லுகிறோம் பாருங்க, அதோடைய மீனிங் தெரியாதனாலதான். மீனிங் தெரிஞ்சிட்டா இப்படி ஒரு கேள்வியே வராது. மார்க்கத்தில் ஆதாரம் இருக்கிறதா என்கின்ற ஒரு கேள்வி வராது. கூட்டு துவா அப்படிங்கிற பேர்லாம் தேவையில்லை அப்படிங்கிற புரிஞ்சுக்கிறதான். ஏன்னு கேட்டா தொழுது முடித்த உடனே இமாம் வந்து துவா ஓதுறாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன், இறைவனே இந்த உலகத்திலே எனக்கு அழகிய வாழ்வை தா, வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தன், மறுமையிலும் எனக்கு அழகிய வாழ்வை தா அப்படின்னு கேட்கறாங்க இமாம். யார்கிட்ட கேட்கறாங்க? இறைவன்ட்ட கேட்கறாங்க. மோமும்கள்லாம் ஆமீன் அப்படிங்கிறாங்க. ஆமீன் என்றால் என்ன தெரியுமா அர்த்தம்? இறைவனே இந்த பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக அர்த்தம். மோமும்களும் இறைவன்ட்ட தான் கேட்கறாங்க. ஒருவர் தொழுகையை முடித்து விட்டு இறைவனிடம் கேட்கலாமா கேட்க கூடாதா? அது கேட்கலாம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லிட்டான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னட்ட கேளுங்க நான் தர்றேன் அப்படின்ட்டான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்றாங்க, நீங்க தொழுது விட்டு கேட்கிற துவா அல்லாஹ்விடத்தில் உடனே அங்கீகரிக்கப்படும். ஏன்னா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்படுது, ஐயு துஆஇ அஸ்மா, அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்படுகிற துவா எது அப்படின்னு கேட்கும் பொழுது நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜௌஃபல் லைல், நீங்கள் நடுநிசி நேரத்தில் இறைவன்ட்ட கேட்பீங்கல்ல, அந்த துவா உடனடியாக அங்கீகரிக்கப்படும். இன்னொன்று பஅத ஸலாத்தில் மக்தூபா, கடமையான ஃபர்லான தொழுகைக்கு பிறகு நீங்க கேட்கிற துவா அங்கீகரிக்கப்படும். அப்ப தொழுகைக்கு பிறகு கேட்கணுங்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் சொல்லிட்டான் என்கிட்ட கேளுங்க அப்படின்ட்டான். அதனால தொழுது விட்டு அல்லாஹ்விடம் கேட்கிறோம். இமாமும் இறைவனும் தான் கேட்கிறாரு, மோமோமும் இறைவன்ட்ட தான் கேட்கிறாரு. இது எப்படி கூடான்னு சொல்றது? இறைவன்ட்ட கேட்கறதுக்கு எப்படி ஆதாரம்? இப்படி நீங்கள் கூட்டு துவா, அதுக்கு என்ன ஆதாரம்டா? இமாமும் இறைவன்ட்ட கேட்கிறாரு, அதுக்கு ஆதாரம் யாரும் கேட்க தேவையில்லை. உதுவனி அஸ்தஜிபுலக்கும்ட்டான், இறைவன் சொல்றான் குர்ஆன்ல, என்கிட்ட கேளுங்க நான் தர்றேன்ட்டான். மோமுங்களும் ஆமீன் யா அல்லாஹ் இந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்வாயாக இறைவன்ட்ட துவா கேட்கிறாரு. இதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டா இறைவனை கேட்பதற்கு என்ன ஆதாரம் தேவை இருக்கிறது? அப்படி தேவை என்றாலும் குர்ஆனில் இருக்கிறதே, உதுஊனி அஸ்தஜிபு லக்கும் என்ற கேளுங்க நான் தர்றேன்னு தானே சொல்றேன். இருவரும் இறைவனும் கேட்கிறாரு, இதற்கு என்ன ஆதாரம்? ஏன் இப்படி ஒண்ணுன்னு சொன்னா இவங்க இந்த ஒரு செயல்பாட்டை ஒரு சடங்கை நினைத்து கொண்டார்கள். ஒருவர் துவா, இன்னொரு ஆமீன், இது ஒரு சடங்கு, இந்த சடங்குக்கு ஆதாரம் இருக்கிறதா ஸல்லல்லாஹு செய்திருக்கிறார்கள் கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்ய சொல்லி இருக்கிறார்கள் தொழுது விட்டு, ஆமா துவா செய்ய சொல்லி இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் அல்லாஹ்ட்ட தான் துவா செஞ்சிருக்கிறான், அப்புறம் என்ன ஆதாரம்? இப்ப இவர்களா உருவாக்கி கொண்டதுதான் அது காரணமாகும். இன்னும் சொல்ல போனா இப்படி ஒரு நடைமுறை தொழுகையிலேயே இருக்கிறதுல, தொழுகையிலே கூட இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம் என்று இமாம் துவா அந்த சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிக்கிட்டு வர்றாங்க. இறைவனே எங்களுக்கு நேரிய வழியை காட்டுவாயாக என்று துவாவை முடிச்சு வலல்லாலின்னு சொன்ன உடனே ஆமீன் நம்மளாம் சொல்றோம்ல, நபி நாம் ஸல்லல்லாஹு சொல்ல சொல்லி இருக்கிறாங்களே. இப்ப நடைமுறையில பார்த்தா ஒருவர் துவா செய்ய மற்றவர் ஆமீன் கூற என்பது இருக்கத்தானே செய்கிறது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அந்த நேரத்திலே மலக்கள் ஆமீன் சொல்கிறார்கள், நீங்களும் ஆமீன் கூறுங்கள். யாருடைய ஆமீன் மலக்குமாருடைய ஆமீனோடு ஒன்று சேர்கிறதோ அவருடைய முன்பாங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விடும். மன் வாஃபக தஅமீனுஹு தஅமீனல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி என்று சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் புகார்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப தொழுகைக்குள்ளேயே இருக்கத்தான் செய்கிறது இந்த நடைமுறை. இது அல்லாம தொழுகைக்கு வெளியிலேயும் இந்த நடைமுறை இருக்கிறது. ஒரு ஒரு துவா செய்ய மற்ற ஆமீன் கூற. இன்னும் நம்ம பேசிக்கா உன்னை புரிஞ்சுக்கிறோம், ரெண்டு பேரும் இறைவன்ட்ட தான் கேட்கிறாங்க. இறைவன்ட்ட கேட்கறது யார்கிட்டையும் ஆதாரம் கேட்கறத தெளிவா இருக்கிறது குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும். இப்ப இந்த நடைமுறை இருந்ததா என்றாலும் இருக்கிறது. அதற்காக தான் இப்ப சொல்ல வர்றேன். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மஸ்ஜித் நபிக்கு வர்றாங்க. அங்க ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவர்களுடைய நண்பர் ஒருவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், மூணு பேர் இருக்கிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தோடனே சொன்னாங்க, நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு. ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செய்யறாங்க. ஆமீன் அப்படின்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுக்கு பிறகு ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுடைய நண்பர் துவா செஞ்சாங்க, அதற்கும் ஆமீன் அப்படின்னாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு அடுத்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துவா செஞ்சாங்க, அதற்கும் ஆமீன் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் ஹாக்கிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது தொழுகைக்கு வெளியிலே ஒருவர் துவா செய்ய மற்றவர் ஆமீன் கூற இதுவெல்லாம் இருந்துதான் இருக்கிறதுங்கிறது இந்த ஹதீஸை புரிந்து கொள்றோம். அதே போல நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜாஷி மன்னருக்கு துஆ செய்யறாங்க. நஜாஷி மன்னர் அபிசீனியாவில் இருக்கிறாரு. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்யறாங்க, அல்லாஹு மக்ஃபிர் லின் நஜாஷி, இறைவனே நஜாஷி மன்னரை நீ மன்னிப்பாயாக என்று. அங்கிருந்து இருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள் எல்லாம் ஆமீன் என்றார்கள். ஃபகாலல் முஸ்லிமூன், அங்கிருந்த சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள் ஆமீன் ஆமீன் என்று. இந்த ஹதீஸ் தப்ரானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒருவர் துஆ செய்ய மற்றவர் ஆமீன் கூற நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருக்கத்தானே செஞ்சிருக்கு. தொழுகைக்குள்ளும் இருந்திருக்கிறது, தொழுகைக்கு வெளியிலேயும் இருந்திருக்கிறது. இன்னும் நம்ம பேசிக்கா கவன நம்ம கவனித்துக் கொள்ளணும், ரெண்டு பேரும் இறைவனிடம் கேட்கிறார்கள். இதை ஒண்ணு புரிஞ்சுட்டா பிரச்சனையே கிடையாது. அது மட்டுமல்ல, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யஜ்தமிஉ மலவுன், ஓரிடத்திலே ஒரு கூட்டம் ஒன்று கூடி, ஃபயதுஉ பாலுஹும், அவர்கள் ஒருவர் துஆ செய்யறாரு, வயுமினு லாஹர், மற்றவர்கள் ஆமீன் சொல்றாங்க, இல்லா அஜாபஹுமுல்லா, இந்த துஆவை அல்லாஹ் உடனடியாக அங்கீகரிக்கிறான். இந்த ஹதீஸ் ஹாக்கிம்லே பதிவு செய்யப்பட்டிருக்கு, தபரானிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ் பிரகாரம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐந்து தடவைகள் நாம் அமுல்படுத்துறோம். எப்படி நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, ஓரிடத்திலே ஒரு கூட்டம் ஒன்று கூடி ஃபர்லான தொழுகைக்கு கூட்டமா ஒன்று கூடிட்டோமா, அவர்களில் ஒருவர் துஆ செய்ய, இமாம் துஆ செய்யறாங்களா, மற்றவர்கள் ஆமீன் கூற, மோமுங்கள்லாம் ஆமீன் சொல்றோமா, இந்த துஆ அல்லாஹ்விடத்திலே உடனடியாக அங்கீகரிக்கப்படுகிறது என்று நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த நம்மெல்லாம் இந்த நம்ம நாட்டில எல்லாம் செய்யறோம்னு சொன்னீங்கல்ல, இந்த ஹதீஸை ஒரு நாளைக்கு நம்ம அஞ்சு வேளை நம்ம அமுல்படுத்துவோம் குறைந்தபட்சமாக. வீடுகள்ல மற்ற இடங்கள்ல எல்லாம் இந்த பிரார்த்தனை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒரு துவா செய்ய மாட்டோம் ஆமீன் சொல்ல, குறைந்தபட்சம் சொல்ல வர்றேன். இப்ப உங்களுடைய கேள்வி என்னன்னு கேட்டா, அங்க சவுதியில செய்யறது இல்லையே அப்படிங்கறத உங்களுடைய கேள்வி. அதை பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம செய்யறது ஹதீஸ் பிரகாரம். இப்ப ஒரு நாட்டுல என்ன நடக்கிறது அதை பின்பற்றி நடக்க வேணுங்கிற நமக்கு கடமை இல்லை. அப்படி பின்பற்றி நடக்கணும்னு இறைவனும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்லி தரலங்க. அல்லாஹ் சொல்றான், நான் சொல்றதை எடுத்து நடங்க, என் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை எடுத்து நடங்கிறான். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, அதனால நடக்கிறோம். சவுதியை பின்பற்றுக்க குர்ஆன்ல இருக்கா ஹதீஸ்ல இருக்கா? இல்ல இல்ல. இப்ப சவுதியில நடக்கின்ற எத்தனை விஷயம் கூட ஷரியத்து முரணா கூட நடந்துகிட்டு தானே இருக்குது. அந்நிய நாட்டு படைகள் எல்லாம் அங்க இறக்குமதியா இருக்கிறாங்க. அவர்கள் எல்லாம் அவருடைய கலாச்சார பிரகாரம் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அது மதுபானங்கள் அருந்துக்கிட்டுலாம் இருக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் நாட்டின் பாதுகாப்பு நினைச்சுக்கிட்டு இந்த வெளிநாட்டு படைகளுக்கு அந்நிய நாட்டு படைகளுக்கு இந்த காரியங்கள்லாம் அனுமதிக்கிறது அந்த கவர்மெண்ட். ஆனா உண்மை இஸ்லாத்துல வந்து மதுபானம் இருந்தாலாமா? இல்லை இல்ல, ஆனா அனுமதிக்கிறது. இப்ப அதனால ஷரியத்து சவுதி சொல்றதுதான் ஷரியத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள முடியுமா? கிடையாது. இப்படி எத்தனை எடுத்துக்கொள்ளலாம். அதனால நமக்கு மார்க்கம் என்பது குர்ஆன் ஹதீஸ், குர்ஆன்லயும் ஹதீஸிலும் இறைவனும் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது. அதனாலதான் நம்ம அல்லாஹ் நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அவங்க செய்யலை அப்படிங்கிற பத்தி நம்ம கவலைப்பட தேவையில்லை. நாம் செய்வது ஹதீஸில் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது தான். அதே போல புரியாத ஒரு காரணம். அதே போல சவுதியில் உள்ளவங்க ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னா அவங்க இப்படிதான் புரிஞ்சு வச்சுக்கிறாங்க. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி தொழுத ஒண்ணு துவா செஞ்சு சஹாபாங்க ஆமீன் சொன்னாங்க, அப்ப ஏன் நீங்க செய்றீங்க இப்படிதான் நினைக்கிறாங்களே தவிர ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சிருக்காங்க தானே தொழுத உடனே, ஆமா. சஹாபா பெருமக்கள் அல்லாஹ்ட்ட துவா செஞ்சிருக்காங்கல்ல, ஆமா. இப்ப இதுவும் அல்லாஹ்ட்ட துவா செய்யறது தானே. இமாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாரு, மாமூம் ஆமீன்னு சொல்ல அல்லாஹ்ட்ட கேட்கறது தானே, ரெண்டு பேரும் அல்லாஹ்ட்ட தானே கேட்கறாங்க. இப்படி புரிந்து விட்டால் இப்படி ஒரு சிக்கலே வந்திருக்காதுங்க. எதுக்கெடுத்தாலும் ஷிர்கு பிதா நினைக்கிறவங்க தான் இப்படி எல்லாம் தவறா சிந்திச்சு கொள்றாங்க. ஒண்ணு ஷார்ட் பாருங்க, ஒரு ஆளு தொழுது முடிச்சிட்டாரு. இப்ப அவர் அல்லாட்ட கேட்கிறார், இறைவனே அந்த சகோதரருக்கு நல்ல செல்வத்தை வழங்குவாயாக அப்படிங்கிறாரு. கேட்கலாமா கேட்கக்கூடாதா? நம்ம எல்லாம் சொல்லுவோம், ஆ தாராளமா கேட்கலாமே. அதே போல ஒரு ஆளு தொழுது முடிச்சிட்டு இறைவனே அந்த சகோதரருக்கு நல் சுகத்தை வழங்குவாயாக, கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கேட்கலாம். அடுத்தவங்க கேட்கிற நல்லதானே. அந்த மாதிரி தான் தொழுது முடிச்ச உடனே ஆமீன் அப்படின்னு சொல்லி இறைவனே அந்த சகோதரருடைய பிரார்த்தனையை நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு அல்லாட்ட கேட்கிறாரு. எங்க அடுத்த சகோதரருக்கு சுகத்தை கொடுப்பாயான்னு கேட்கலாம், அடுத்த சகோதரருக்கு செல்வத்தை கொடுப்பாயான்னு கேட்கலாம், அடுத்த சகோதரருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயான்னு அது மட்டும் கேட்கக்கூடாதா? அல்லாட்டதான் எதுவும் கேட்கலாம்ல. அப்ப ஆமீன் சொல்லுவது கூடாதுன்னு யாராவது சொன்னாக்கா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க? ஒரு சகோதரருக்கு நீங்க எல்லாத்தையும் கேளுங்க, ஆனா அவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயாக அது மட்டும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அப்படி சொன்னா அவங்க தான் பண்ண ஆதாரம் தரணும். அடுத்தவருடைய நீங்க எல்லாம் கேளுங்க, உங்க சகோதரருக்கு அவருடைய துவாவை ஏற்றுக்கொள்வாயா அது கேட்காதீங்கன்னு அவர் சொல்றான்னு வைங்களேன், ஆதாரம் தாங்க நாங்க விட்டுறோங்கணும். அடுத்த சகோதரருக்கு எதையும் கேட்கலாம் அல்லாட்ட, அதுலதான் எல்லாம் அவருடைய துவா அங்கீகரிப்பான்னு அவர் கேட்கிறாரு. என்ன பிழை இருக்கிறது? அதனால அர்த்தத்தின் அடிப்படையிலும் சரி, இந்த செயல்பாட்டு முறையிலும் சரி, எல்லாம் ஆதாரம் இருக்கிறது. தொழுகையிலும் தொழுகைக்கு வெளியிலும் இருக்கிறதுங்கிறத இது மூலம் புரிஞ்சு கொள்ளலாம்.